கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. ஊருக்குள் ஊளையிடும் ஓநாய்தான் கருணாநிதி. உதவாத
என்னடா இப்படி கலாய்ச்சி வச்சுக்கிறானுங்க?
பணத்திற்கும் பேச்சையே தோன்றி கருணாநிதி.
ஏய், வரான் வரான், சவுண்டு ஏத்து ஏத்து.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
ஐயோ தலைவரே, நான் தப்பு பண்ணிட்டேன் தலைவரே, நான் தப்பு பண்ணிட்டேன். நம்ம பாட்டை நானே பாடிட்டேன் தலைவரே. ஐயோ, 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 என்னை மன்னிச்சிரு தலைவரே. ஐயோ தலைவரே, என்னை மன்னிச்சிரு தலைவரே. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் தலைவரே. என்னை மன்னிச்சிரு தலைவரே. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் தலைவரே.
ஏன்னா தம்பி அடிச்சிங்களா? நான் போய் நிற்கிறேன், என் முன்னாடியே தலைவர் பாட்டு போட்டு கலாய்ச்சி நிற்கிறானுங்க, அதான் கோவம் வச்சு அடிச்சேன். ஓ, கோவம் வருதா? ஈழத்துல நம்ம தொப்புள் கொடி உறவை துடி துடிக்க சுட்டு கொன்னாங்களே, அப்போ வராத கோவம். கச்சத்தீவை இலங்கைக்கு தாராவாத்து குத்தாங்களே, அப்போ வராத கோவம். ஒரே கிராமத்துல 70க்கும் மேற்பட்டோரை குடிக்க வச்சு சாவடிச்சிங்களே, அப்போ வராத கோவம். இப்ப கரண்ட் பில்லை ஏத்தி ஏழை பழைங்க வவுத்துல அடிக்கிறீங்களே, இப்பயும் வராத கோவம். உங்க தலைவர் பாட்டை கேட்டுட்டாங்கன்னு பிடிச்சி அடிச்சிருக்கீங்களே, நீங்களாம் இந்த மண்ணுக்கு பாரமா கிடக்கிறத விட எங்கேயாவது போய் தூக்கு மாட்டின்னு செத்துடலாம். வாங்கடா போலாம்.